திருச்சிற்றம்பலம். மேலை வானவரும் அறியாததோர் கோலமே. மேல் உலகில் உள்ள தேவர்களும் உணரக்கூடாததாகிய ஒப்பற்ற திருவுருவமே. இதனால் பரபிரமமாகிய சிவபெருமானது திவ்ய திருவுருவம் யாவராலும் இத்தன்மையது என அறிதற்கு அரிது என்பது விளக்கப்பட்டது. இதனை விளக்க சாமவேதத்தைச் சார்ந்த கேனோபனிஷத்தில் ஒரு கதை உள்ளது. அது பின்வருமாறு. இந்திரன் முதலிய தேவர்கள் அனைவரும் தங்களுக்கு உண்டாகிய அசுர விஜயம் தங்களுடைய சாமர்த்தியத்தால் கிடைத்தது என்றும் தங்களுக்கு தலைவர் சிவபெருமான் என்பதை மறந்தும் அகங்கரித்தார்கள். அப்பொழுது சிவபெருமான் ஒரு யக்ஷ கோலம் தாங்கி இந்திரன் முன் சென்று ஓர் உயர்ந்த ஸ்தானத்தில் எழுந்தருளியிருந்தார். அவரது ரூபத்தை தேவர்கள் அறிந்து கொள்ளாதபடியால் அவர்கள் யாவரும் அருகிலிருந்த அக்னி பகவானை பார்த்து, அக்னியே, நமக்கு எதிரில் தேஜோரூபமாய் விளங்கிக் கொண்டிருக்கும் யக்ஷனை நீர் இன்னார் என்று தெரிந்து கொள்ளும் என்றார்கள். உடனே அக்னியானவன் யக்ஷமூர்த்தி எழுந்தருளியிருக்கும் இடத்திற்கு ஓடோடியும் வந்தார். அப்பொழுது அந்த யக்ஷமூர்த்தி அக்னியை பார்த்து, நீ யார் என்று கேட்க, அக்னி, நான் பூமியில் உள்ள சமஸ்த சராச்சர பொருள்களையும் நீரு ஆக்க வல்லவன் என்றான். பிறகு யக்ஷமூர்த்தி ஒரு துரும்பை எடுத்து அவன் முன்னே போட்டு, இதை பஸ்மமாக்குதி என்றார். உடனே அக்னியானவர் அதிக கோபம் கொண்டு தனது சப்த ஜுவாலைகளும் தோன்ற வியாபித்து அதை கொளுத்த முயன்றார். ஆனால் அது கொளுத்தப்படாமல் இருந்தபடியால் அக்னி பரிபவப்பட்டு அந்த துரும்பை கொளுத்துவதற்கு தனக்கு சாமர்த்தியமில்லை என்று கண்டு தேவர்களிடம் திரும்பி வந்து, தேவர்களே, அந்த யக்ஷனுடைய மகிமையை சொல்வதற்கும் நினைப்பதற்கும் சக்தியற்றவனாயிருக்கின்றேன் என்றான். தேவர்கள் வாயுவை அனுப்பினார்கள். அவரும் அப்படியே சென்று துரும்பை அசைக்க பார்த்து முடியாமல் போனபடியால் வெட்கப்பட்டு திரும்பி தேவர்களிடம் வந்து யக்ஷமூர்த்தியின் பிரபாவத்தை அக்னி சொன்னது போலவே சொன்னார். அப்பொழுது தேவர்கள் அனைவரும் தேவேந்திரனை பார்த்து, இந்திரா, நீயாவது நமக்கு எதிரில் இருக்கின்ற யக்ஷனை இன்னார் என்று அறிதி என்று சொல்ல, அவ்வார்த்தையை கேட்டு இந்திரனும் யக்ஷமூர்த்தியின் சமீபத்தில் போய் நின்றான். அது கண்ட யக்ஷமூர்த்தி மறைந்து விட்டார். உடனே லோக மாதாவாகிய உமாதேவியார் ஆகாசத்தில் எழுந்தருள தேவேந்திரனானவன் தேஜோமயமாய் விளங்கிக் கொண்டிருந்த ஹிமாச்சலத்தின் புத்திரியான உமாதேவியை பார்த்து, இந்த யக்ஷமூர்த்தி யார் என்று கேட்டான். அப்பொழுது பார்வதியானவர், இந்திரா, அந்த யக்ஷமூர்த்தியை என்னவென்று நினைக்கின்றாய்? அவர் எமது பதி, உங்களுக்கு பரபிரம்மம்.
ஜயத்தை உண்டு பண்ணியது அவருடைய சக்தி என்று அறிந்து கொள் என்று சொல்லி மறைந்து அருளினார். உடனே இந்திரன், வாயு, அக்னி முதலிய எல்லா தேவர்களும் பார்வதியின் திருவாக்கினாலே பரபிரம்மத்தை அறிந்து உய்யும் வழி தேடிக் கொண்டார்கள். இவ்வாறு பரபிரம்ம சிவ மகிமை வேதாந்தத்திலே விளக்கமாக கூறப்பட்டிருத்தலால் சிவபெருமானுடைய கருணாமய திருவுருவம் எப்படிப்பட்ட உயர்ந்த தேவர்களுக்கும் அவரது திவ்ய திருவருள் பிரசாதத்தினாலே உணரற்பாலது அன்றி வேறு எவ்வகையானும் இல்லை என்பது பெறப்பட்டது. அன்றியும் அவனையன்றி ஓர் அணுவும் அசையாது என்னும் ஆப்தர் திருவாக்கும் நிலை காட்டப்பட்டது. ஈண்டு ஆரண முடிவாகிய கேனோபனிஷதம் சோபமானாம் உமாம் ஹைமவதீம் மிகப் பிரகாசமாகிய ஹிமாச்சலத்தின் புத்திரியான உமாதேவி என்று வியக்தமாக விளக்கியிருக்கவும், அதற்கு ஏற்ப சங்கராச்சாரியார் முதலானோர் இமயமலையின் பெண்ணான பார்வதி என்று பொருள் விரித்திருக்கவும் அதனைச் சிறிதும் கருதாது புருஷாகார பூதையான உமையாய் தோன்றிய லக்ஷ்மி என்று அர்த்தம் பண்ணி அல்லக்ஷ்மியால் விளக்கப்பட்ட பிரம்மம் யக்ஷனாய் வந்த ஸ்ரீயப்பதி என்று வைஷ்ணவ ஆச்சாரியராகிய ராமானுஜர் மாறுபட கூறியுள்ளார். இதன்கொலோ மெய்ப்படு நூன் முறை கண்டும் மோகத்தால் தம்மதமே மேற்கொண்டுள்ளார் என்னும் பரஞ்சோதி முனிவர் பான்மொழியையும் உய்த்து உணர்க. திருவாசக விஷய சூசனம். இவை சித்தாந்த சைவ சரபம் சோழங்கிபுரம் ஸ்ரீலஸ்ரீ சிவ அருணகிரி முதலியார் அவர்களால் பாசுரங்களின் தளைகள் பிரித்து பரிசோதிக்கப்பட்டு உரையும் சூசனமும் இயற்றப்பெற்று ராமநாதபுரம் ஜில்லா கண்டமாணிக்கம் ஸ்ரீமான் நா. பிச்சக்குட்டி செட்டியார் அவர்கள் நல் உதவியால் சென்னை திருவல்லிக்கேணி நோபில் அச்சு யந்திர சாலையில் பதிப்பிக்கப்பட்டது. திருச்சிற்றம்பலம்.